நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்னைக்கு ஒரு மிக சந்தோஷமான விஷயம் ஒன்று இணையதளத்தில் நான் பார்த்தேன். அதை பார்த்த உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, அதுக்காக அந்த வீடியோ. அது என்ன தம்பி சந்தோஷமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்குதுங்க. எப்போவுமே ஒரு கெட்டது நடந்துச்சுன்னா அந்த கெட்டது நடக்கிற போது யாரெல்லாம் நம்மளை பார்த்து இகழ்கிறாங்க, யார் நம்மளை துன்புறுத்துறாங்க, யார் நம்மளை பார்த்து வந்து பரிதாபப்படுறாங்க, யார் நம்ம கை கொடுத்து உதவ நினைக்கிறாங்க அப்படின்றத சம்பவம் அதெல்லாம் தேடி தெரியும் போது கெட்டதுலையும் நல்லது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். அப்படி ஒரு கெட்டது நடந்துச்சு, அதுக்கு ஒரு நல்லதும் நமக்கு கிடைச்சிருக்குது. அது என்ன கெட்டது என்ன நல்லது, தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் சொல்லாதப்பா, என்ன மேட்டர்னு கரெக்டாக சொல்லு அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதாங்க மேட்ரே, சம்பவமே அதாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் பறிபோய்விட்டது. நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் பறிபோய்விட்டது. இன்னும் வந்து வழக்கு வந்து ஃபைனலாக தீர்ப்பாகலை. இருந்தாலும் 99.99% பறிபோனது பறிபோனது தான். ஏதாவது ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சா வேணா சின்னம் மறுபடியும் கிடைக்கலாம். மற்றபடி பறிபோன சின்னம் பறிபோனது தான். இப்போ இந்த கேப்பில் இந்த சின்னத்தை கைப்பற்றிய கட்சி திரிவடுகர் கூட்டம், தெலுங்கு லாபி அல்லது திராவிட கும்பல்கள் அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா நீ பிரிவினை மதம் பேசுகிற மாதிரியே பேசுகிற, அவங்க தெலுங்குருங்கிற நம்ம தமிழர்ன்ற நீ வந்து சரியில்லையே அப்படின்னு எனக்கு நீங்கள் உங்களுடைய மனக்குமரல் எனக்கு அப்படியே கேட்குது. ஃபார் your kind information, நான் அப்படி சொல்ல விரும்பலை. ஆனால் அவங்க தன்னை அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்களா, இந்த PAP அப்படின்ற பார்ட்டி எங்கேருந்து வருது? நம்மலாம் கர்நாடகா நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ப்ரெஸ் மீட்டெல்லாம் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஆந்திராதே, அங்கிருந்தே வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சி சின்னம் கிடைச்ச உடனே மொத ஆளாக அவங்ககிட்ட போய் தமிழகத்தினுடைய கூட்டணி வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திராவிட தெலுங்கு தேச கட்சி. திராவிட தெலுங்கு தேச கட்சி. அந்த கட்சியின் பெயரே தமிழில் தான் எழுதுறாங்க, அது வேற விஷயம். திராவிட தெலுங்கு தேசம் அப்படின்னு என்கிட்ட சொல்லும்போது அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ தெலுங்கர்கள் தான் திராவிடர்களா அப்படின்ற கேள்வி எனக்கு கேட்க தோணுது. உங்களுக்கும் கேட்க தோணலாம். யார் திராவிடர்கள் அப்படின்ற கேள்வியை வந்து நீங்கள் வந்து நியாயமாக கேட்க வேண்டிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவர்கள் தான். இல்லாத திராவிடமே நம்மளை வழிநடத்துகிறது, திராவிடம் என்பதே ஒரு மாயை, அது ஒரு கற்பிதம், அது ஒரு போலி அப்படின்னு சொன்னவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவர்கள் தான். அவருடைய பேச்சை நான் அடிக்கடி கேட்கறதுனால ஒரு முடிவெடுத்திருக்கேன், திராவிடம்ங்கிறது இல்லை, இல்லாத ஒன்று சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு பேர் தெலுங்கர்கள் அப்படின்னு. ஒரு பொது எதிரி வர்றான், கால் ஊன்ற விடக்கூடாது. நீங்கள் திமுக அதிமுக உங்கள் சண்டையை தேர்தலில் போடுங்க, ஆனால் பொது எதிரி வர்றான், கால் ஊன்ற விடக்கூடாது, அவனை காலை வாரி விட்டுறணும் அப்படின்னு பேசினார் இல்லையா ஒருத்தர். அவருக்கு திராவிடம்னா என்னன்னு தெளிவாக அர்த்தம் தெரியும். அப்போ பொது எதிரி அப்படின்ற முடிவு பண்ணி ஒரு கூட்டம் என்ன செய்யுது, அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக கடுமையான வேலை செய்யுது. இந்த கடுமையான வேலை செய்கிற கூட்டத்தை பேக் எண்ட்லேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க திமுக.
இந்த திராவிட தெலுங்கு தேச கட்சியினுடைய அந்த வாகனத்தில் பார்த்தீங்கன்னா கலைஞர் அறிவகம்ங்கிற போர்டு தான் இருக்குது. திமுகவுடைய கொடி தான் பறக்குது. அப்போ யார் அந்த சின்னத்தை தடுக்கிறதுக்கான வேலை செஞ்சிருக்கா? திராவிட தெலுங்கர் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தெலுங்கர் யார்? இந்த கேள்வி நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் கேட்டோம்னா நம்மளை பிரிவினைவாதம் பேசுகிறோம்னு சொல்லிடுவாங்க. நம்ம பேசலை, அவங்க தமிழ் பேசும் தெலுங்கர்கள் அப்படின்னு ஒரு கட்சியை துவங்குறாங்க, அமைப்பை துவங்குறாங்க. அப்படிங்கிற போது தான் இங்கே சிக்கலாகுது. தமிழ்நாட்டில் அரசு தேர்வு எழுதும்போது, 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதும்போது தெலுங்குல பாடம் எழுதுறதுக்கான வாய்ப்புகளும் வேணும்னு போராடி அதுக்கான உரிமையும் பெற்றுக்கிறாங்க. நீதிமன்றம் போய் உரிமையும் பெற்றுக்கிறாங்க. அப்படின்னா தமிழகத்தில் தெலுங்கர்கள் யாருன்ற கேள்வி நீங்கள் தான் கேட்டுக்கணும். சரி, அந்த சப்ஜெக்ட் ரெண்டாவது போவோம். இப்போ நல்லதுலையும் கெட்டது என்னதுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கும்பல்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய சின்னம் கிடச்சிருச்சு, சட்டப்படியாக கிடச்சிருச்சு. கிடைக்கிற பொழுது சின்னத்தில் நிற்கிறதுக்கான வேட்பாளர்கள் வேணும். இப்போ நம்ம அந்த கூட்டம் என்ன பண்ணோம்னா பேக் ஹண்ட்லேருந்து ஒர்க் பண்ணோம், சிண்டு முடிச்சு விடும், சண்டையை தூண்டி விடும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனையை வந்து அப்படியே தூண்டி விட்டே இருக்கும். ஆனால் களத்தில் போய் நின்று பண்ணது கிடையாது. அப்படி களத்தில் போய் நிற்கிற போது அண்ணன் சீமானவருடைய சின்னத்தை இவங்க கைப்பற்றி வந்தாங்க அப்படின்னா, இந்த சின்னத்திற்கான பிரச்சாரம் பண்ணும்போது சீமான் தம்பிகள் நாலாகரையிருந்து இவங்களுக்கு செருப்படி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செருப்படி போட்டு அங்கே செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்தலில் கலவரம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த கேப்பில் ஒரு சின்ன இதுக்காக நாங்கள் வந்து வாழ்க்கை இழக்க விரும்பலை அப்படின்னு நினச்ச அந்த திரிவடுக கும்பல்கள், அந்த நம்ம ராஜபக்சனுடைய சொந்தக்காரங்க, ராஜபக்சே சொந்தக்காரங்கன்னு நான் சொன்னதுக்கு நீங்கள் கோவப்படக்கூடாது. நியாயமாக நீங்கள் யார்கிட்ட கோவப்பட்டுக்கணும்னா, அது என்ன ஒருத்தர் மீசையை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பேசுவார், அது என்ன ஒரு ஏதோ ஒரு நாயுடு ஏதோ ஒன்று சொல்லுவார், எல்லா மீடியாக்களும் பேட்டி கொடுப்பாருலாங்க ஒருத்தர், அவர் பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் மாட்டேங்குது, கீழே கமெண்டில் போடுங்க. அவர் தான் சொன்னார், இங்கே இருக்கிற தெலுங்கர்களும் அங்கே இருக்கிற ராஜபக்சே கிட்டத்தட்ட சொந்தக்காரங்க தான் தம்பி, சொந்தக்காரங்க தான் கண்ணு அப்படின்னு பேசினார். அந்த அவர் சொன்னது அடிப்படையில் இந்த தேர்தலில் நிற்கிறதுக்கு சீமானண்ணன் தம்பிகளை, கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க அல்லது நீங்கினவங்க, மனக்கசப்பில் வெளியே போனவங்களை அணுகி நீங்கள் நின்னுங்க, உங்களுக்கு அங்கே தேவையான பேக் அண்ட் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. யார்? இந்த ராஜபக்ச கும்பல்கள். ஆனால் சீமானண்ணன் தம்பிகள் கட்சியிலேருந்து வெளியேறினவங்க அல்லது மனக்கசப்பில் வெளியே போனவங்க, தனியாக இயக்கம் கட்டினவங்க, இவங்க யாருமே ஒருத்தர் கூட சப்போர்ட் பண்ணலைங்க. அதுதாங்க நான் பார்த்த நல்லதுலேயும் ஒரு இது, கெட்டதுலேயும் ஒரு நல்லது. பொதுவாக ஒரு கட்சியிலேருந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்னா எப்போ அந்த கட்சியை காலவாரி விடுறது, எப்போ அந்த கட்சியை அழிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும்னு காத்திருப்பாங்க. காத்திருப்பாங்களா மாட்டாங்களா? காத்திருப்பாங்க. அந்த கட்சியின் சின்னம் கிடைக்குது அப்படின்னா முதல் ஆளாக அந்த கட்சியின் சின்னத்திலே போட்டிக்கிட்டு தனக்கான பிரதிநிதித்துவத்தை வாங்கிக்கிறதுக்கு வேலை வைப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி இயக்கம் கட்டினவங்க, அமைப்பு கட்டினவங்க, கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு பாசறை அப்படின்ற மாதிரி செயல்பட்டவங்க யாருமே விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சியை விட்டு போயிருச்சு, இந்த சின்னம் எங்ககிட்ட கிடைச்சிருச்சு, இந்த சின்னத்தின் சார்பாக நீங்கள் போட்டி போடுங்க அப்படின்னு கேட்ட பொழுது ஒருத்தர் கூட முன் வந்து நான் வர்றேன் அப்படின்னு சொல்லலை.
இது தாங்க நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய நல்லது. இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆணிவேர் பலம். இதை எந்த கொம்பனாலும் எந்த ராஜபக்சே சொந்தக்காரங்களாலும் ஒன்றும் பிடுங்க முடியாதுங்க, ஒன்றும் பிடுங்க முடியாது. இதுதான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பின்னால் இருக்கிற மிகப்பெரிய பலம். 1000 அமைப்பு கட்டலாம், 1000 ஏக்கங்கள் கட்டலாம், 1000 மனக்கசப்புகள் அண்ணன் சீமான் அவர்கள் மேலே பல குறைகளை சொல்லலாம். கட்சியில் இருந்து வெளியே போனவங்க, உள்ளே இருக்கிறவங்க, நிர்வாகம் சரியில்லை, அது சரி, என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் எண்ட் ஆஃப் the டே அண்ணன் சீமான் அவர்களை காலவாரி விட்டுருவோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா, போட்டா மயிறு ஆ அப்படின்ட்டு நம்ம ஆளுக அண்ணன் சீமான் அவர்களை கட்டியாக பிடிச்சிட்டு நிற்பாங்க, பாதுகாப்பாங்க. இந்த பலம், இந்த ஒற்றுமை நீடித்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும்னா நாம் தொடர்ந்து ஏதாவது ஒரு சோதனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். சோதனை வரும்பொழுது தான் யார் நல்லவர் யார் கெட்டவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? அதனால் இந்த கெட்டதுலையும் நல்லது. சின்னம் பறி போனது கெட்டது. ஆனால் அந்த சின்னத்தை கெட்ட வாய்ப்பை பயன்படுத்தி அண்ணன் சீமானவர்கள் இருக்க தம்பிகளை நிரந்தரமாக பிரிச்சிடலாம்னு நினச்ச இந்த ராஜபக்சே கும்பல்களுக்கு கிடைச்ச பரிசு என்னவோ சாணியில் செருப்பு முக்கி அடிச்சது தான். இந்த நல்லது நீடித்து இருக்கணும். நிறைந்த சந்தோஷத்தோடு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேலே பல பேர் வந்து அவதூறை பரப்புகிறாங்க. அத்தனை அவதூறுகளும் அண்ணன் சீமான் அவர் ஒருத்தர் மேலே மட்டும் பரப்பப்படுது, நாலாகரையிலிருந்து பரப்பப்படுது. அவதூறுகள், கேலி கிண்டல்கள், நையாண்டிகள், விமர்சனங்கள்லாம் கிட்டத்தட்ட சின்னத்தையே ஆட்டையை போட்டலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. அப்போ எத்தனை எதிரிகளை தனி ஒரு மனிதன் தாங்குறார், எத்தனை எதிரிகள் தொடுக்கக்கூடிய போர் ஆயுதங்களை தனி ஒரு மனிதனை நின்று தாங்குறார். அப்போ நம்ம அவரை பலவீனப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா அது நம்ம இனத்தினுடைய தோல்வி. அண்ணன் சீமானவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எல்லாரும் சொல்கிறது போலவே 1 கோடி பேர் குற்றஞ்சாட்டுங்க அவர் அப்படி இப்படின்னு. ஆனால் அவரை விட்ட வேற ஒருத்தர் புதுசாக கொண்டு வாங்க அப்படின்னா இல்லை இல்லையா? அப்படின்ற போது நாம் எல்லாரும் சேர்ந்து அவரை பலப்படுத்துகிற முயற்சி தான் எடுக்கணும். அதுக்கு மாற்றா அவரை எப்பயாவது கீழே இறக்கிடலாம் அப்படின்ற முயற்சி எடுத்தோம்னா தோல்வி அவருக்கு இல்லை, நமக்கு தான். இதை வந்து நான் அந்த கட்சியிலிருந்து வெளியேறினவங்க, அமைப்பாக கட்டமைக்கப்பட்டவங்க, இவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். ஏற்கனவே நான் பல முறை வந்து நான் மனதிலிருந்து சொல்லியிருக்கேன். எத்தனை முறை நம்ம வந்து வேறு வேறு கட்சிகளை பற்றி யோசித்தாலும் ஓட்டுன்னு போடும்போது நம்ம ஆளுங்க வந்து அண்ணனு தான் போடுவாங்க அப்படின்னு. அதை ஒரு சின்ன ஒரு மனசில் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்தது. ஒருவேளை மாறிடுவாங்களோ, சின்னம் கிடச்சதுன்னா மாறிடுவாங்களோன்னு சந்தேகம் இருந்துச்சு. அப்படிலாம் இல்லையா, நாங்கள் வெளியே போய் அமைப்பு கட்டுவோம். எதுக்கு?
தந்தை பெரியார் அமைப்பு, அந்த அமைப்பு, இந்த அமைப்புன்னு 1000 அமைப்பு வச்சிருக்கான். எல்லாரும் சேர்ந்து திமுக தானே சப்போர்ட் பண்றாங்க. தனியாக தேர்தலில் போட்டி போடலைல்ல. நாங்களும் வெளியே இருந்து அமைப்பு கட்டுவோம், வெளியே இருந்து ஆலோசனை கொடுப்போம், வெளியே இருந்து பலப்படுத்துவோம். எதிரி யார் துரோகி யாருன்னு பகுத்தறிஞ்சு உங்களுக்கு வெளியே இருந்து கொடுப்போம். ஆனால் வாக்கு அப்படின்னு வரும்போது அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக தான் போடுவோம், சீமான் அவர்களுக்கு எதிராக தேர்தல் களத்தில் நிற்க மாட்டோம் அப்படின்ற வாக்குறுதியை சொல்லியும் சொல்லாமலும் செயலிலே காட்டியிருக்காங்க. இதுவே மிகப்பெரிய வெற்றி. இந்த தேர்தலில் நாம் ஒருவேளை வெற்றி பெறாமல் தோற்று போனால் கூட இந்த ஒரு சந்தோஷமே நமக்கு போதுமானது அப்படின்னு நான் தனிப்பட்ட முறையில் நினைக்கிறேன். சின்னம் கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்ன? ஏன்னா நல்ல மனிதர்களை அண்ணன் சீமான் அவர்கள் சம்பாதிச்சிருக்கிறாரு. அந்த நல்ல மனிதர்கள் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களோட சப்போர்ட்டுக்கு இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த நல்ல மனிதர்கள் யார் யார் அப்படின்றத நான் பட்டியல் போட்டோம்னா கிட்டத்தட்ட விடிய விடிய போட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ பட்டியல்கள் இருக்குது. தேர்தலுக்கு போட்டியிடுங்கள்னு அத்தனை பேர் அந்த கொல்ட்டி கும்பல்கள், இந்த ராஜபக்சே கூட்டங்கள் கேட்டுட்டு இருந்திருக்குது. யாருமே முன் வரல. இனி வர்ற நாட்கள்லையும் யாரும் முன் வராமல் இருக்கணும். ஒருவேளை யாராவது முன் வந்தால் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லி அவங்கள திருத்தி அந்த பாதையில் போகாத ஒரு கட்டத்துக்கு மேலே ஒன்றை முன்னிறுத்தி நீ தான் பெரியாள்ன்ற மாதிரி உன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி மீடியாக்களில் காமிச்சு உன்னை பலியாடாக்கி கிட்டத்தட்ட இனத்தின் துரோகி நீ தான் கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அதனால் அந்த பாதையில் போகாத அப்படின்னு நமக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சோசியல் அவேர்னஸ் வித் இதெல்லாம் சொல்லி அவங்கள மறுபடியும் நம்ம நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இணைக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு ஹம்பிள் ரெக்வெஸ்ட். இதை எடுத்துக்குவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவை முழுசும் பார்த்தவங்களுக்கு நான் என்னுடைய மன ஓட்டம் என்னென்னு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். எத்தனை கட்சிகள் இங்கே துவங்கப்படலாம், ஆனால் அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலை தாண்டி வேறு ஒரு அரசியலை யாராலையும் பேச முடியாது. இப்போ நேற்று கட்சி துவங்கின விஜய் அவர்கள் இனி முதல் மேடை கூட பேச ஆரம்பிக்கலை. முதல் மேடையில் அவர் பேசுகிற பேச்சுக்களை நம்ம டீகோட் பண்ணி பார்த்தாலும் அதில் பல வார்த்தைகள் கண்டிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல மேடையில் பயன்படுத்தின வார்த்தையாக தான் இருக்கும். அதை தாண்டி அவர் ஒன்றும் பேசிட முடியாதுன்னு நம்புகிறேன். ஒருவேளை ஒரு புதுசாக ஒரு அரசியல் விதைக்கிறாரா அப்படின்றத நம்ம ரெண்டாவது பார்ப்போம். ஆனால் அவ்வளவு தூரத்துக்கு நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானியை நாம் விட்டுறக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய ரெக்வெஸ்ட். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.